இந்த ரெண்டு கைனி சுற்றியும் சேர் வைக்க பாருங்க. நம்ம ரெண்டு நண்பர்கள் வந்துட்டாங்க. மேலே ஒருத்தர் இருக்கார்,
எனக்கும் தெரியாது மரத்தில்.
அது அங்கே ஒருத்தர் வந்து வச்சுட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, ஏற்கனவே அந்த ஒரு கைனி ரெண்டு பக்கம் வச்சுட்டுங்க. இந்த கைனி இதில் மூணு பக்கம் மட்டும் வைக்குவோங்க.
பயப்படாதே, நான் வேறு விழுந்துருமே பயமாக்குது. அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. நேக்கு இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது.
என்ன இல்லாமல் நேக்கு இல்லாமல்
நேக்கு யாரா சவுண்டுன்னு பார்த்தா எங்க ஊர் சயின்டிஸ்ட் போறாரு. தானே யார் விழுந்து போயிரு.
இந்த பையனை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மரத்தை எப்படி அழிக்குதுன்னு இந்த பையன் தான் காட்டும்.
இப்போ வந்து ரெண்டாவது வயலில் வந்து அந்த பக்கம் வந்து வச்சுட்டு வந்துட்டுங்க. இந்த பக்கமும் முடிஞ்சிச்சு. இதுதான் கடைசி. இன்னும் அந்த பக்கம் அவர் கொஞ்சம் வச்சுன்னுக்கிறாரு. அதோடு முடிஞ்சுங்க.
யா அதனால ஃபுல் ஷார்டேஜ் தான் இல்லையா?
ம் அந்த மாதிரி வேறு போட்டு எப்படி நிற்குதா? தரத்துக்கு ஏன்டா போடுற? மேலே மட்டும் போட்டோம்ல வாரம். இந்த வாரத்துக்கு மட்டும் போடு, மேலே தரத்து வரைக்கும் போடுற. ஆ அந்த அப்படி அவ்வளோதான். அந்த வாரம் மட்டும் அப்படியே போடணும். இதோட வந்து ரெண்டாவது வயல் முடியுதுங்க.
அடுத்து நம்ம மூணாவது வயல் பார்க்கலாங்க. இதுதான் மூணாவது வயலுங்க. இது ஒன்றும் முழுமையாக ஓட்டலை. மின்சார துண்டிப்பு ஏற்பட்டதுனால பாதியிலே தடை ஏற்பட்டுச்சு. இப்போ வந்து இது இன்னும் முழுசாக ஓட்டணும். ஓட்டின அப்புறம் சுற்றியும் அண்டை வெட்டிட்டு சேர வைக்கணுங்க. இன்னும் முதல் வயலில் ஒரு பக்கம் மட்டும் இருக்குது, அதை வைக்கணுங்க. இப்போ ரெண்டு வயல் வந்து சுற்றியும் அண்டை வெட்டி சேர வச்சாச்சுங்க. ரெண்டு வயலுமே சுற்றியும் சேர வச்சாச்சு அண்டை வெட்டி. இப்போ வந்து இந்த மூணாவது வயல் மட்டும் தான் இருக்குது. மூணாவது வயல் வந்து ஓட்டிகிட்டு இருக்கார். இவர் காலையில் வந்து ஓட்டிகிட்டு இருந்தால் நேரம் முடிச்சுட்டு இருப்போங்க. இப்போ இந்த மூணாவது வயலில் சுற்றியும் அண்டை வெட்டணும். வெட்டிட்டு சேர வைக்கணுங்க. இதை இவர் தான் வந்து ஒம்பது ஜீரோ ஒம்போதாம் லேக்ஷன் போட்டு ஜீரோ ஒம்போதுன்னு இருக்கிறாரு. அங்கே ஒருத்தர் வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது ஓட்டி இப்போ இது சுற்றியும் இது பண்ணிவிட்டு வைக்கணுங்க.
தக்காளி விலை பண்ணி
தம்பி எடுறா சனிக்கேடு. எங்கே பாரு, இங்கே ஒரு சனிக்குதா? அங்கே ஒன்றுக்கா? அங்கே ஒரு சனிக்குதா? சரிங்க, நம்ம அடுத்தது வந்து நம்ம வெட்டலாங்க. வெட்டிட்டு பார்க்கலாங்க. வெட்டிட்டு இது சுற்றியும் மறித்து வச்ச அப்புறம் பார்க்கலாம் நம்ம.